Dindigul மாவட்டம் நத்தம் அருகே பாத சிறுகுடியில் பொன்னர் சங்கர் சுவாமி கோவில் உள்ளது. இக்கோவிலில் ஆண்கள் மட்டுமே பங்கேற்கும் உருண்டை சோறுடன் கூடிய கறிவிருந்து திருவிழா நடைபெறுவது வழக்கம். இக்கோவிலில் பல நூறு ஆண்டுகளாக இத்திருவிழா பாரம்பரியமாக நடைபெற்று வருகிறது. இந்த ஆண்டு இவ்விழா நள்ளிரவு தொடங்கிய திருவிழாவில் ஏராளமான ஆண் பக்தர்கள் மட்டுமே கலந்து கொண்டனர். பக்தர்கள் நேர்த்திக்கடனாக வழங்கிய 101 ஆடுகளை சாமிக்கு பலியிட்டு நேர்த்திக்கடன் செலுத்தப்பட்டது. பின்னர் இளைஞர்கள் ஒன்றிணைந்து ஆடுகளை உரித்து சுத்தம் செய்து பின்னர் சமைத்தனர். சமையல் அனைத்தும் செய்த பின்னர் பூஜைகள் செய்யப்பட்டு பொன்னர் சங்கர் சுவாமிக்கு படைக்கப்பட்ட உருண்டை சாதத்தை மின்விளக்கை அணைத்த பின்னர் வானை நோக்கி எறிந்து பின்னர் 5000க்கும் மேற்பட்ட ஆண்களுக்கு விருந்தாக பரிமாறப்பட்டது. இந்த வினோத திருவிழாவில் சிறுமிகள் முதல் முதியவர்கள் வரை பெண்கள் கலந்து கொள்ள அனுமதி இல்லை. நள்ளிரவில் நடைபெற்ற இந்த வினோத திருவிழாவில் பாத சிறுகுடி, குமரப்பட்டி, புதூர், நத்தம், குட்டூர், மாம்பட்டி உள்ளிட்ட சுற்றுவட்டார கிராமத்தைச் சேர்ந்த 5000க்கும் மேற்பட்ட ஆண்கள் மட்டுமே பங்கேற்றனர். திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் மண்டல பூஜை நிறைவு விழா வெகு விமர்சையாக நடந்தது. முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடாக விளங்குகின்ற திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் கடந்த ஜூலை மாதம் 7ஆம் தேதி குடமுழுக்கு விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. சுமார் 15 ஆண்டுகளுக்கு பிறகு நடந்த குடமுழுக்கு விழா என்பதால் பல்வேறு பகுதிகளிலிருந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் வருகை தந்து சுவாமி தரிசனம் செய்தனர். குடமுழுக்கு விழா நிறைவு பெற்றதை தொடர்ந்து 48 நாட்கள் மண்டல பூஜை நடைபெறுவது வழக்கம். ஆனால் வருகிற 14ஆம் தேதி ஆவணி திருவிழா துவங்குகின்ற காரணத்தால் மண்டல பூஜை விழா 30 தினங்கள் மட்டுமே நடைபெறும் என்று கோவில் நிர்வாகம் அறிவித்திருந்தது. இந்நிலையில் திருச்செந்தூர் முருகன் கோவிலில் நேற்று மண்டல பூஜை நிறைவு விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. மண்டல பூஜையை முன்னிட்டு நேற்று அதிகாலை 5 மணிக்கு கோவில் நடை திறக்கப்பட்டது. தொடர்ந்து மூலவருக்கு உள்பிரகாரத்தில் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. உற்சவர் சண்முகர் மற்றும் பரிவார மூர்த்திகளுக்கு சஷ்டி மண்டபத்தில் யாகசாலை பூஜைகள் நடைபெற்று பூர்ணாகுதி நடந்தது. தொடர்ந்து அங்கிருந்த கும்பங்கள் ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு மூலவர் மற்றும் சண்முகர் உட்பட வள்ளி தெய்வானை, பெருமாள், நடராஜர், விநாயகர் உட்பட அனைத்து பரிவார தெய்வங்களுக்கும் அபிஷேகம் நடந்தது. மேலும் நேற்று மண்டல பூஜை நிறைவு விழாவை முன்னிட்டு பல்வேறு பகுதிகளிலிருந்து ஏராளமான பக்தர்கள் வருகை தந்து முருகனை தரிசனம் செய்தனர்.
தஞ்சையை அடுத்து புன்னை நல்லூரில் மிகவும் பிரசித்தி பெற்று ஸ்ரீ மாரியம்மன் கோவில் உள்ளது. இக்கோவிலில் உள்ள அம்மன் புற்று மண்ணாலானது. அதனால் அபிஷேகம் எதுவும் செய்யப்படுவதில்லை. 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒரு மண்டலம் தைலக்காப்பு மட்டுமே சாற்றப்படுகிறது. மிகவும் பிரசித்தி பெற்ற இக்கோவிலில் ஆண்டுதோறும் ஆடி மாதம் முத்துப்பல்லக்கு திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. இதையடுத்து நேற்று முன்தினம் இரவு அம்மனுக்கு முத்துமணி சிவிகையில் புஷ்ப அலங்காரம் செய்யப்பட்டு மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு பிரம்மாண்ட பல்லக்கில் உற்சவர் அம்மன் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். அதனைத் தொடர்ந்து நாதஸ்வர இசை கச்சேரிகள் இசைக்க ஆண்கள் பெண்கள் தப்பாட்டம் மற்றும் வான வேடிக்கைகளுடன் இரவு முதல் அதிகாலை வரை விடிய விடிய வீதி உலா நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். கடலூர் மாவட்டம் பண்ருட்டி அடுத்து கொக்குபாளையம் கிராமத்தில் உள்ள கிருஷ்ணமூர்த்தி முத்து வகைரா விளை நிலத்தில் அமைந்துள்ள 300 ஆண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்த ஸ்ரீ மதுரை வீரன் ஆலயத்தில் ஜீரணோத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா யாகசாலை பூஜைகளுடன் துவங்கி புண்ணிய நதிகளிலிருந்து கொண்டு வரப்பட்டு புனித நீர் அடங்கிய கலசங்களுக்கு சிறப்பு பூஜை செய்யப்பட்டு புனித நீர் அடங்கிய கலசங்களை மேளதாளங்கள் முழங்க ஆலயத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு ஸ்ரீ மதுரை வீரன் விஸ்வரூப சிலை மற்றும் மூலவர் பொற்கலை ஐயனார் பூரணி, கன்னிமார்கள், குதிரை உள்ளிட்ட சிலைகளுக்கு வேத மந்திரங்கள் முழங்க புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகம் மிக விமர்சையாக நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து ஸ்ரீ மதுரை வீரன் மற்றும் பொற்கலை ஐயனார், பூரணி, கன்னிமார்கள் உள்ளிட்ட மூலவர்களுக்கு பட்டாடை உடுத்தப்பட்டு வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு மகா தீபாராதனை நடைபெற்றது. இதில் கொக்குப்பாளையம் மற்றும் அதனை சுற்றியுள்ள கிராமங்களிலிருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ மதுரை வீரன் விஸ்வரூப சிலையை தரிசித்து சென்றனர். நாமக்கல் மாவட்டம் மோகனூர் காவிரி கரையில் உள்ள நஞ்சன்கூடு ஸ்ரீ ராகவேந்திர சுவாமி மட ஆலயத்தில் ஸ்ரீ ராகவேந்திரரின் 354ஆம் ஆண்டு ஆராதனை விழாவை முன்னிட்டு திங்களன்று சிறப்பு வழிபாடு மிக விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக முதல் நாள் நிகழ்வாக சனிக்கிழமை மாலை கொடியேற்றத்துடன் துவங்கியது. இரண்டாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை நிகழ்வாக சிறப்பு யாகத்துடன் துவங்கி ஸ்ரீ ராகவேந்திரர், பிரகலாதன், ஆஞ்சநேயர், கிருஷ்ணர், நரசிம்மருக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் நறுமண மலர்கள், துளசி கொண்ட அர்ச்சனையும் பின் பல்வேறு தீப உபசரிப்புகளுடன் மங்கள அரத்தி மகாதீபம் காண்பிக்கப்பட்டது. மூன்றாம் நாளான நேற்று திங்களன்று ஸ்ரீ ராகவேந்திரர் 354ஆம் ஆண்டு ஆராதனை விழா அதிகாலை துவங்கி ஸ்ரீ ராகவேந்திரருக்கு சிறப்பு பஞ்சாமிரதம், தேன், பால், பழ வகைகள் உள்ளிட்டவைகள் கொண்டு அபிஷேகம், பின் சிறப்பு அலங்காரம் உட்பட மகா மங்கள அரத்தி காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமானவர்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ ராகவேந்திர சுவாமி பக்தர்கள் வழிபட்டு சென்றனர். இரவு ஸ்ரீமடத்தின் ஆஸ்தான வித்வான் வி. சிவராஜின் பக்தி மெல்லிசை கச்சேரி நடைபெற்றது.
மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா திருக்கடையூரில் உள்ள உலக பிரசித்தி பெற்ற அபிராமி அம்மன் சமேத அமிர்தகடேஸ்வரர் கோவிலில் உள்ள பிரசித்தி பெற்ற கோவில் யானை அபிராமிக்கு இன்று உலக யானைகள் தினத்தினை ஒட்டி சிறப்பு பூஜைகள் செய்து மாலை அணிவித்து காய்கறிகள், பழங்கள் வழங்கி உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. இதில் பக்தர்கள் கலந்து கொண்டு யானையுடன் செல்ஃபி எடுத்தும் புகைப்படம் எடுத்தும் மகிழ்ச்சி தெரிவித்தனர். பக்தர்கள் காய்கறிகளையும் வழங்கினர். கோவில் நிர்வாகம் சார்பில் சிறப்பு பூஜை செய்து கோவில் யானை அபிராமிக்கு பிரசாதங்கள் வழங்கி தீபமேற்றி காண்பித்தனர். கோவில் நிர்வாகம் மற்றும் குருக்கள், பக்தர்கள் கலந்து கொண்டனர். காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ ஜோதி கன்னியம்மன் ஆலயத்தில் ஆடி மாதத்தினை முன்னிட்டு சிறப்பு அலங்காரத்தில் ஜோதி கன்னியம்மன் மற்றும் வெள்ளரி அம்மன் இரண்டு சாமி அலங்காரம் செய்து வாலாஜாபாத் பகுதியில் வீதி உலா வந்தனர். அம்மனுக்கு பொதுமக்கள் தேங்காய் பூ, பழம் கொடுத்து கற்பூரம் காட்டி தரிசனம் செய்தனர். அம்மனின் அருளை பெற்றனர். தேனி அருகே அல்லி நகரம் பஜனை தெரு பகுதியில் மிகவும் பழமை வாய்ந்த ஊர்காத்த அம்மன் திருக்கோவில் அமைந்துள்ளது. இந்த திருக்கோவிலில் தமிழ் வருட பிறப்பு, தை திருநாள் மற்றும் முக்கிய தினங்களில் சிறப்பு பூஜைகள், சிறப்பு திருவிழாக்கள் நடைபெறுவது வழக்கம். மேலும் ஆடி மாதத்தில் 3 நாட்கள் திருவிழா நடத்துவது வழக்கம். அதே போல இந்த வருடத்தில் ஆடி திருவிழா நடைபெற்றது. முதல் நாள் நிகழ்வில் ஊர்காத்த மாரியம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டது. இரண்டாவது நாள் திருவிழாவாக சிறப்பு அன்னதானம் நடைபெற்றது. இந்த சிறப்பு அன்னதானத்தில் அல்லி நகரம், பொம்மை கவுண்டன்பட்டி, தேனி, அன்னஞ்சி மற்றும் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த பக்தர்கள் பங்கேற்றனர். இந்த அன்னதான ஏற்பாடுகளை கோவில் பூசாரி பிச்சைராஜ் மற்றும் ஊர்காத்தம்மன் திருக்கோவில் நிர்வாகத்தினர் செய்திருந்தனர்.